ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Just now episode வந்து பார்த்தேன். நிஜமாவே இன்னைக்கு ஃபுல்லாக சகலைகளோடைய ரகலைகள் தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் கண் கலங்க வச்சுட்டாரு எல்லாரையுமே. நம்ம மனசு ஃபுல்லாக ஒரு பெரிய பாரமோ ஏதாவது சொல்ல முடியாத ஒரு சில வழிகள்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி யார்ட்டையாவது சொல்லி ஒரு சின்ன ஹக் பண்ணாலே அது வந்து பாதி குறைஞ்சிரும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு விஜய் அண்ட் குமரனுடைய அந்த ஒரு ஹக் வந்து நான் ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் நம்ம குமரன் அண்ட் விஜய் ரெண்டு பேரும் போயிட்டு அங்கே டெய்லரிங் ஷாப்ல குட்டி குட்டி ஒர்க் எல்லாம் பார்த்துட்டு அதுலயும் வந்து இன்னைக்கு ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து தூக்கத்திலேயே காவேரி காவேரின்னு சொல்லி நிவினை ஹக் பண்ணது. அண்ட் அதை வந்து அவங்க அவர்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு நம்ம சகலைகள் பண்ண விஷயங்கள் ரொம்ப கியூட்டா இருந்துச்சு பாக்குறதுக்கு ஆன் ஸ்கிரீன்ல. அண்ட் ஒரு குட்டி சேட் நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்து ரெண்டு நாளைக்கு வந்து நம்ம மகாநதி எபிசோட் கிடையாது. நான் மெயின் சேனல்ல வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தேன். விஜய்ல நான் பிரைம் டைம் சீரியல்ஸ் எதுவுமே இல்லை. பிரைம் டைம்ல ஒன்லி எயிட் ஓ கிளாக்ல இருந்து மட்டும்தான் சீரியல்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு நாளைக்குமே மூவி வந்து ப்ரீமியர் பண்றாங்க. ஸோ அதனால இனிமேல் ஃப்ரைடே தான் டேரெக்டாக மகாநதி டெலிகாஸ்ட் ஆக போகுது. ஈவன் ஃப்ரைடேவோடைய ப்ரிவியூமே இன்னைக்கே ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா. நம்ம கங்கா வந்துட்டு குமரனை எங்கே போறீங்கன்னு தெரியல, எங்கே வரீங்கன்னு தெரியல, எனக்கு வந்து கிராண்டாக அந்த பிளவுஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ பாவமாக இருந்துச்சு குமரனை பார்க்கறதுக்கு. அண்ட் இன்னைக்கு எபிசோட்ல இவருக்காக வந்து நிவின் அண்ட் விஜய் அன்னைக்கு நைட் ஃபுல்லாக அங்கே இருக்காங்க இல்லையா. ஸோ பழைய நினைவுகள்லாம் ஒரு வந்து மலரும் நினைவுகள் மாதிரி வந்து போகுது. ஒரு குட்டி ஃபிளாஷ்பேக் நல்லா இருந்துச்சு. விஜய் வந்து அந்த சீஃப் கெஸ்டா போயிருக்க இடத்துல பேசுறது, அப்புறம் குமரனுக்கு அந்த கதாநாயகன் ஷோக்காக பார்த்து பார்த்து ஷர்ட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அந்த சீன்லாம் வந்து நினைவுல வந்து போச்சு. அதே மாதிரி நிவினோடைய அந்த கொடைக்கானல் சீன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் நினைச்சு பார்த்தாங்க. சொன்ன மாதிரி மகாநதி சகோதரிகளின் கதைன்னு மாத்திட்டு சகலைகளின் கதைன்னே வந்து வச்சிடலாம். அவ்வளோ அழகா இவங்களுடைய பாண்டிங்கை வந்து பில்ட் பண்ணிட்டே போறாங்க. பார்க்கவும் நல்லாவே இருக்கு. ரெண்டு நாள் கண்டினியூஸா லீவ் வருது, எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் நம்ம எல்பியோடைய குட்டி இன்டர்வியூ லிட்டில் டாக்ஸ்ல பார்த்தேன். ஆஸ் யூஸ்வல் அவங்களோட இன்டர்வியூலாம் வந்து எப்படி சொல்றது, அவ்வளோ மெச்சூர்டாவும் அழகா பேலன்ஸ்டாவும் ஆன்சர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் லிட்டில் டாக்ஸ். அண்ட் அசார் சொன்ன அந்த சர்ப்ரைஸ் டியூஸ்டே அன்னைக்கு ஸ்பெஷல் அப்டேட், அதுவுமே நம்ம எல்பி மட்டும் கொடுக்குற ஒரு சோலோ இன்டர்வியூ தான். பட் அவங்க வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஹாப்பியாக அந்த இன்டர்வியூக்கான குட்டி டீசர் மாதிரி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஸோ என்னைக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க? ஒரு வேளை நம்ம எல்பியோடைய பர்த்டே அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுவாங்களோ? ஏன்னா ஜஸ்ட் ஒரு டென் டேஸ் தான் இருக்கு இல்லையா. அதே மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமா அவங்களுக்காக வாய்ஸ் நோட்ஸு, அப்புறம் அவங்களுக்காக மெசேஜ், அதாவது பர்த்டே ஸ்பெஷலாக எல்பிக்காக வந்து எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்பியோடைய பர்த்டே இந்த வருஷமும் ஒரு ஸ்பெஷல் டேவாக அமைய போகுது. ஸோ இந்த வருஷம் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து கேக் கட்டிங்லாம் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். ஸோ நம்ம அதெல்லாம் வந்து வெயிட் பண்ணுவோம். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பர்த்டே அப்போ தான் அவங்களுடைய சீரியல் பர்த்டேவும் வந்துச்சு இல்லையா. அதெல்லாம் இப்போ நடந்த மாதிரி தான் இருக்கு. எப்படிதான் ஒன் இயர் போச்சுன்னே தெரியல. நாளைக்கு அக்டோபர் ஃபர்ஸ்ட் நம்ம மந்தோடைய ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்களா என்னன்றது தெரியல. எனக்கு தெரிஞ்சு நிறையவே ஃபுட்டேஜ் வந்து ஸ்டாக் வச்சிருக்காங்க நம்ம மகாநதி டீம். ஏன்னா பேபி ஷவர் ஃபங்க்ஷன்லாம் இன்னும் நமக்கு எபிசோடே வரல. ஆனால் அது நிறைய சீன்ஸ் எல்லாம் ஷூட் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் நம்ம எதிர்பார்க்காததெல்லாம் வரப்போகுது அப்படின்னு காவேரி இன்டர்வியூலையுமே சொல் சொல்லியிருக்காங்க இல்லையா. அது மட்டும் இல்லாம குமரனை நல்லா பாத்துக்கோங்கன்னு வேற லைவ்ல சொன்னாங்க. என்னன்னு சொல்லிட்டு யூகிக்க முடியல. ஏதோ ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு, அது மட்டும் புரியுது. ஸோ வெயிட் பண்ணுவோமே அப்கமிங் எபிசோட்ஸ்க்கு. எல்லாருக்கும் ஹாப்பி பூஜா ஹாலிடேஸ். நல்லா என்ஜாய் பண்ணுங்க. சப்போஸ் ஏதாச்சும் அப்டேட்ஸ் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா உங்க கூட ஷேர் பண்றேன்.
இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயமும் நடந்துச்சு, பேச மறந்துட்டேன். நம்ம விஜயோடைய நியூ லுக் ஹேர் கட் பண்ணி அந்த டெய்லரிங் ஷாப்குள்ள வந்ததுமே நம்ம எல்லார் கண்ணும் அதில் தான் இருந்துச்சு இல்லையா, ஏதோ டிஃப்ரென்ஸ் தெரியுதே அப்படின்னு சொல்லி. ஸோ விஜயோடைய ஹேர் கட்டுமே வந்து எபிசோட்ல காமிச்சிட்டாங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.